துலா ராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த வாரம் பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசிநாதன் சுக்கிரன் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் செவ்வாயோடு இருக்கார். இது வரைக்கும் இருந்த குழப்பம் நீங்கி தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் துணிஞ்சும் சில விஷயங்களில் செயல்படுவீங்க. அதில் வெற்றியும் நீங்கள் அடைவீங்க. அது மட்டுமல்ல, பொருளாதார ரீதியாக இந்த வாரம் நல்லா இருக்குது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். யாரை நம்புகிறீங்களோ அவர்களால் உங்களுக்கு நற்பலன்கள் இது அத்தனை இருக்குது. உங்களை நீங்கள் பெரிய லெவலில் டெவலப் பண்ணுவீங்க, அப்டேட் பண்ணுவீங்க, உங்களை நீங்கள் வெளிப்படுத்துவீங்க, எக்ஸ்போஸ் பண்ணுவீங்க. இது எல்லாமே நடக்கும். தேடுதல் என்பது பெரிய லெவலில் உங்களுக்கு இருக்கும். எதிர்பாராத டூர் அல்லது ட்ராவலும் உங்களுக்கு இருக்கும். எல்லா விதமான உறவுகளாலும் மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்கும். எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் எண்ணிய எண்ணங்கள் செயல்பாடுகள் சக்ஸஸ்ஃபுல்லாகும். ஏதாவது செய்தியோ தகவல்களையோ எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா அது நடக்கும். காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் ஏதாவது எழுதுனீங்கன்னா ரிசல்ட் வந்தால் பாஸ் பண்ணுவீங்க. இந்த வாரத்தில் நீங்கள் வீடு மாறணும், இடம் மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லை, ரொம்ப நாளாக உங்களுடைய ப்ராப்பர்ட்டி சேல் ஆகாமல் இருக்குது அப்படிங்கிறவங்களுக்கு நல்ல விலைக்கு போகும். அல்லது அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடக்கும். அல்லது அக்ரிமெண்ட் போடுறதுக்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். அதோட சொத்துக்கள் வாங்குவதற்கான வாய்ப்பும் இந்த வாரம் இருக்குது. அது மட்டுமல்ல, நீங்கள் ஏதாவது உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருந்தீங்கன்னா உங்களுடைய ப்ரொடக்ஷனுக்கு தகுந்த சேல்ஸ் இருக்குது. குறிப்பாக விவசாயம் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கு மகசூல் மட்டுமல்ல, லாபமும் ஓரளவுக்கு பரவாயில்ல. எது எப்படி இருந்தாலும் இந்த வாரம் உங்களை அறியாத மகிழ்ச்சி சந்தோஷம் இருக்குது. இந்த வாரம் உங்களுக்கு புதுசாக லவ் அஃபயருக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. உங்களுடைய லவ் சக்ஸஸ்ஃபுல்லாகும். அது மேரேஜ்லேயும் முடிவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாரம் ஷேர் மார்க்கெட்டில், ரேஸ் லாட்ரியில், ஆன்லைன் பிஸ்னஸில், ட்ரேடிங்கில் நார்மலான இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணுங்கள். நல்லதொரு ரிட்டர்ன்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். கலைத்துறையில் இருந்தீங்கன்னா சுமாரான பலன். உங்களுடைய அரசியல் வாழ்க்கை இந்த வாரம் பிரமாதமாக இல்லை. ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் இருக்குது. கவர்மெண்ட் ரெகக்னைஸ் இருக்குது. நல்லதொரு ஸ்பான்சர்ஷிப் உங்களுக்கு அமையும். இந்த வாரம் சொந்த பிஸ்னஸ் நார்மலாக இருக்குது. பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் ரெண்டு பேருமே லாபம் அடைவீங்க. நீங்கள் ஏதாவது எக்ஸ்போர்ட் அண்ட் இம்போர்ட் பண்ணிங்கன்னா அதுவும் சுமாராக தான் இருக்கும். இந்த வாரம் உங்களுடைய சர்வீஸை பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்குது. நீங்கள் வேலை இல்லாமல் இல்லை, வேலையில் எதிர்பார்க்கக்கூடிய பெரிய முன்னேற்றம் இல்லை, அவ்வளோதான். இந்த வாரத்தில் சிவ வழிபாடும் விநாயகருடைய தரிசனமும் முறையாக பண்ணுங்கள். வாழ்க்கையில் ஏற்றம் ஏற்படும்.